பெருந்தலைவர் காமராசரின் 123வது பிறந்த நாளை ஒட்டி சென்னை அண்ணா சாலை பல்லவன் இல்லம் எதிரில் உள்ள காமராசர் திருவுருவச் சிலைக்கு கீழே வைக்கப்பட்டுள்ள காமராசரின் திருவுருவப் படத்திற்கு தமிழக அரசு சார்பாக அமைச்சர்கள் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். தமிழக அரசு சார்பாக அமைச்சர்கள் அனிதா ராதாகிருஷ்ணன், சேகர்பாபு, சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா மற்றும் துணை மேயர் மகேஷ்குமார் உள்ளிட்டோரும் காமராசர் திருவுருவச் சிலைக்கு கீழே அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த காமராசர் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்வில் ஏராளமான கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர். பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் பிறந்த நாள் விழா புதுச்சேரி அரசு சார்பாக இன்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி புதுச்சேரி காமராஜ் சாலை அண்ணா சாலை சந்திப்பில் அமைந்துள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் ஆர், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். குரூப் 2, 2A தேர்வுகளுக்கு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என TNPSC அறிவித்துள்ளது. சார் பதிவாளர், இளநிலை வேலைவாய்ப்பு அலுவலர் உள்ளிட்ட 645 பணியிடங்கள் இதன் மூலம் நிரப்பப்பட உள்ளன. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் குரூப் 2 மற்றும் 2A தேர்வின் மூலம் பல்வேறு துறைகளில் காலியாக உள்ள பணியிடங்கள் நிரப்பப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் 645 பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பை TNPSC வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் சார் பதிவாளர், வனவர், இளநிலை வேலைவாய்ப்பு அலுவலர், முதுநிலை வருவாய் ஆய்வாளர் உள்ளிட்ட பதவிகளுக்கான குரூப் 2 மற்றும் 2A தேர்வு அறிவிப்பை TNPSC வெளியிட்டுள்ளது. குரூப் 2வில் 50 பணியிடங்களும் குரூப் 2Aவில் 595 பணியிடங்கள் என மொத்தம் 645 பணியிடங்கள் இந்த தேர்வு மூலம் நிரப்பப்பட உள்ளன. இந்த தேர்வுக்கு இன்று முதல் ஆகஸ்ட் 13ஆம் தேதி வரை TNPSCயின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் 28ஆம் தேதி இதற்கான முதல்நிலை தேர்வு நடைபெறும். காமராஜர் பிறந்த நாளில் மாபெரும் முன்னெடுப்பாக உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை தொடங்கி வைத்துள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். அரசு சேவைகளை மக்களின் வீடுகளுக்கே கொண்டு சேர்க்கும் நடவடிக்கையாக உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை இன்று சிதம்பரத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். பின்னர் சிதம்பரத்தில் இளைய பெருமாள் நூற்றாண்டு அரங்கம் திறப்பு விழாவில் கலந்து கொண்டு பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், உங்கள் தொகுதியில் முதல்வர் திட்டம் காரணமாக அரசு மேல் நம்பிக்கை வைத்து இன்னும் பலர் கோரிக்கை மனுக்களை வழங்கியதாகவும், மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் மூலம் 5000 முகாம்கள் நடத்தி பல லட்சம் மனுக்களுக்கு தீர்வு கண்டதாகவும் தெரிவித்தார். தகுதி இருந்தும் 1000 ரூபாய் உரிமைத் தொகை கிடைக்காதவர்கள் முகாமில் விண்ணப்பம் கொடுத்தால் போதும், நிச்சயம் உரிமைத் தொகை கிடைக்கும் என்றும் முதலமைச்சர் உறுதியளித்தார். இந்நிகழ்ச்சியில் தமிழக அமைச்சர்கள், கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
எதிர்வரும் சட்டப்பேரவைத் தேர்தலில் 234 தொகுதிகளிலும் பாஜக கூட்டணி வெற்றி பெறும் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பெருந்தலைவர் காமராஜரின் 123வது பிறந்த நாளை ஒட்டி சென்னை அண்ணா சாலை பல்லவன் இல்லம் எதிரில் உள்ள காமராசர் திருவுருவச் சிலைக்கு மலர் தூவி மரியாதை செய்த பின் அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். பட்டதாரி ஆசிரியர்கள் போராட்டம் நடத்தினால் திமுக அரசு அவர்களை கைது செய்கிறது. எங்கு பார்த்தாலும் பாலியல் வன்கொடுமைகள் மற்றும் 52% போக்சோ சட்டத்தில் கைதாகி இருக்கின்றனர் என்ற நயினார் நாகேந்திரன் தமிழ்நாட்டில் குற்றங்கள் கூடியுள்ளது என்று குற்றம் சாட்டினார். உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தை தொடங்கியிருக்கும் முதலமைச்சர் இதுவரையில் யாருடன் இருந்தார் என்றுதான் தெரியவில்லை என்றும் ஒட்டுமொத்த தமிழகமும் குழப்பத்தில் உள்ளது என்றும் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சித்துள்ளார். பெருந்தலைவர் காமராஜரின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற பெயரில் பிரதமரின் திட்டங்கள் இல்லம் தேடி செல்வதாக கூறிய தமிழிசை சவுந்தரராஜன், அதன் நீட்சியாகத்தான் உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தை முதலமைச்சர் ஸ்டிக்கர் ஒட்டி செயல்படுத்துகிறார் என விமர்சித்தார். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு 10 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 9,145 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு சவரன் 80 ரூபாய் குறைந்து 73,160 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் வெள்ளி விலை 125 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை 1,25,000 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது.